Kids Learning Zone.
ஞ வரிசை சொற்கள். அதில் ஞ ஞமலி அப்படின்னா நாய். ஞா ஞாயிறு அப்படின்னா சூரியன். நீ நிமிரு அப்படின்னா தேனி. நீ நீலம் அப்படின்னா நிலம் அப்படின்னு அர்த்தம். ஞு உரிஞு அப்படின்னா உறிஞ்சுதல். ஞூ 500, 500 ரூபாய். நே நெகிழ் அப்படின்னா தீ. நே நேயம், நேயம்னா அன்பு காட்டுதல். ஞை மஞ்ஞை அப்படின்னா மயில்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நோ நொல்கு அப்படின்னா அலை. நோ இதில் வார்த்தை எனக்கு தெரியலை. நவ் இதுலேயும் எனக்கு வார்த்தைகள் தெரியலை. நன்றி.